இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு வந்துட்டீங்களா ரெண்டு பேரும் நீங்கள்?
யார் ரெண்டு பேரும்?
இவங்க ரெண்டு பேரும் போனாங்களா? நீங்கள் பணம் இல்லையா சிக்னேச்சரை?
ஒரு ஏன்
வாங்கிட்டு இல்லாத கூட்டமாக இருக்குன்னு வந்துட்டோம் நாங்கள். போய் திரும்பி
இது எடுங்க, இது எடுங்க.
ஏன் இவன் அவன்கிட்ட காலில் கொடுத்துட்டு வந்தானா நீ?
அப்பா புடவைலாம் வாங்குறாங்களாம்.
200 இதா?
ம் ஆ எடுங்க.
அதான் சின்னதாக எவ்வளோ பெருசு வேண்டாம்.
நான் எடுத்துக்கிறேன், கொடுங்க.
வருவீங்களா மறுபடி?
ஆ,
என்ன இப்போ
ம்
இன்னும் அதை விட சின்னதாக வேணாலும் இருக்குது.
வர்ற?
இல்லை, அதோட இல்லை, அதோட பெருசு வேணா இருக்குங்க.
சின்னதா அதை தான் கேட்குறாங்க அவங்க. ம்
அதோட பெருசாக இருக்கு.
ஆமாம்,
ம் அதை எடுங்க.
வாங்கிட்டு வந்துட்டு வரும் முரளி. 10 ரூபா காசு எடுத்துருவா போ.
சரி, அது ரெண்டு இருக்கட்டும், நீங்கள் போய் பழத்தை எடுத்துங்க.
கூட்டம் தாங்கலையா?
இதை எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரி.
நான் போய் பழைய ஏனத்தானே எடுத்து வரேன்.
அம்மாப்பா,
ஒருத்த ஒருத்தங்களா
அந்த குண்டா எடுப்பா. அதை இருக்குல்ல, அந்த குண்டா, குழம்பு குண்டா.
இது எவ்வளோப்பா இந்த குண்டான்?
இதா
ஆ, அது எடு.
குண்டை வச்சு வாங்கிட்டு
அதுதான் பிரச்சனை. அதான் மீன் குழம்பு குண்டான் தான் ஒன்று வாங்குறது.
வருவாங்க போங்க. இதில் குழம்பு வச்சுருவியா?
அது என்ன?
சும்மா எவ்வளோ?
170 ரூபா. அந்த அர்த்தமாக
170.
போய் இருக்காதா? இது
இதுதான் உங்களுக்கு 170, 160.
என்ன எல்லாம் 170 160லே போகிறாங்க.
100 ரூபாய்.
இந்த 60 ரூபா ஜாமானே இப்போ 100 ரூபாயா போயிட்டு. 60 ரூபாய்க்கு முதல் விற்ற ஜாமான் இப்போ 100 ரூபா.
சட்டி, ஒரு மண் சட்டி கொண்டு வந்தால் வாங்குவோமா?
அதே 100 ரூபா மண் சட்டி. அதை வாங்கி அதை விற்றுட்டு இருக்குல்ல.
அதான் அது உடம்பட்ட போகணும் தேடிக்கிட்டு.
ஆ, அதை வச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது.
இந்த வாழை தான் குண்டா இருக்கு, வேறு வாழை இல்லை. ம்,
ஆ ஆமாம், அவங்க உடம்புக்கு நல்லதுதான்.
ஆ
இதை சொன்னாலும் கேட்காது.
சொல்லி கொடுங்க அந்த குண்டான.
கொடுங்க. 160 ரூபா.
100 ரூபா.
மண்பானை
100 ரூபா ஜாமான் தான் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்குது, அதில் வாங்கிக்கலாம். 100 ரூபா, 100 ரூபா ஜாமான் வருது
எங்கே வந்துட்டு இருக்கே? வருது இல்லை?
அதெல்லாம் வராது,
வருது.
சரி வாங்கிக்கிறேன்.
வராது.
100 ரூபாய்க்கு இந்த ஜாமான் வருது உங்களுக்கு.
100 ரூபாய்க்கு வராது. 100 ரூபா சொல்லு தாத்தா.
100 ரூபாய்க்கு கொடுக்க முடியாது. ம், 10 ரூபாய்க்கெலாம் சேர்க்க முடியாது.
ஆ, இன்னும் 10 ரூபா சேர்த்து வாங்கிக்கோங்க.
160 ரூபா சொன்னேன், 10 ரூபாய் குறைச்சிட்டு கொடுங்க. 150 ரூபா கொடுங்க.
நான்
140 ரூபாய் கொடுங்க.
120 ரூபா தரேன்.
100 ரூபாய்க்கு வராது.
வரும் வரும்.
அதுதான்
120 ரூபாய்க்கெலாம் வராது. 100 ரூபாய்க்கெலாம் இந்த 100 ரூபா ஜாமான் வந்தால் வாங்கலாம்.
வராதான் எங்கே போகிறோம்? இட்லி பானை எவ்வளோ? எத்தனை குழி இட்லி?
9 குழியா இருக்குல்ல, 8 குழியா இருக்கான், வாங்கிக்கிறியா?
மீன் குழம்பு குண்டா தான் பார்த்தேன் நான்.
வருவாங்க வருவாங்க.
என்ன சொல்லுங்க?
ம்.
என்கிட்ட இட்லி பானை மாற்றணும்.
என்ன?
நாலாக கேட்பேன்.
ஐயோ,
140 ரூபாய்க்கு குறைக்க முடியாது.
அதெல்லாம் கிடையாது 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 கிடையாது.
அதுக்கு வேணால் வராது. 120 ரூபாய்க்கெல்லாம் கொடுக்க முடியாது. 300 கிராம் உங்களுக்கு 120 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ஏன் உனக்கு என்ன?
பேங்குக்கு போனது, பேங்கில் ஒரே கூட்டமா.
இன்னும் வாங்கலை, இன்னைக்கு தான் பணம் கொடுக்காங்க
ஏன் பேங்க்கு?
அதான் போ சொசைட்டிக்கா சொல்கிறாங்க, இன்னைக்கு தான் கொடுக்குறாங்க.
இருக்காங்க.
அதான் அவ்வளோ கூட்டமா.
அந்த சின்ன பானைலாம் என்ன விலை?
ஏ ரெண்டு ஓடிட்டா வாங்க சொல்லிட்டு.
அது 160 ரூபா வரும்.
என்னது?
ஆ
160.
60.
நானே இரும்பு சாமானை முன்னாடியே போட்டு விட்டாக்கா.
நான் இது போதும் வச்சுருக்கேன்.
அது என்ன பிளாஸ்டிக்கா?
இரும்பும் இருக்குது, அதுவும் இருக்குது, ரெண்டும் கலந்து இருக்குது.
பிளாஸ்டிக்லாம் வாங்கலை.
அது வாங்க இல்லையா? அப்போனா அது வேணான்னா விட்டுடுங்க.
பார்த்து பார்த்து
ரொம்ப இரும்புலாம் கிடையாது.
என்னால் அப்படியே இருக்கட்டும் அப்படியே. ம்.
ம் அப்போனா விட்டுடுங்க. இதை மட்டும் எவ்வளோ கொடுத்துருங்க.
இந்த அப்படிதான் அடிச்சுக்கும்.
ம்.
ம். அதனால ஏன் லீவு விட்றாங்கன்னு நினச்சி உக்காந்துருக்கான்.
ம்.
ஐயோ.
இது அரை கிலோ நல்ல கூட தான் அது.
அரை கிலோ அண்ணன் கூடயா?
ம். ஒரு கிலோ 170 ரூபாய்க்கு இருக்குது.
ஆ ஆ ஆ
இது ரெண்டும் வந்து 250, 200, 450 ரூபா வரும்.
சொல்லி கொடுங்க.
அதான் உங்கள்கிட்ட கூடலாம் சொல்லலாம் நல்லா.
ஆ ஆ. இது என்ன விலை போட்டுட்டீங்க?
அதுவும் அது 200, அது 250, 450 ரூபா.
ம்
450 ரூபாயில் அதுக்கு ஒரு 170 ரூபா கழிச்சாச்சுன்னா பாக்கி 480 ரூபா.
ம்
280. 280 தானே? 450, 480 ரூபா 170 ரூபா கழிச்சாச்சுன்னா 270.
ம். ம்.
270.
270.
ம்.
ம் நீங்கள் சொன்னால் சொன்ன அவ்வளோதான். ஆ ம்
சொன்னதெல்லாம் ஒன்றும் கூட கூட சொல்லலை. ம். சரி.
இன்னும் 270 ரூபா.
70.
ஆ 250 ரூபா தந்துடுறோம்.
சரி
ம் வேறு வேறு எதுவும் சொல்லவே இல்லை.
சரி.
அந்த தவளை பணம் என்ன விலை?
இதா
ஆ ஆ இது கிலோ பித்தளை.
பித்தளை பானையா?
ஆ ஏம்மா அரைப்படி பொங்குமா?
அரைப்படி தான், முக்காப்படி வேணாலும் இருக்குது.
ஆ ஆ அதான் என்ன விலை?
இதுனா உங்களுக்கு வந்து 1100 ரூபா வரும்.
ம் ஒன்று ஒன்றா ஜோடியா?
இது ஒன்று மட்டும், ஒன்று மட்டும்.
ம் ம்
ம். ஜோடி வேணால் அது இன்னும் ஒரு 150 ரூபா கூட வரும். 2250 ரூபா வரும். இதுக்கு அடுத்த சைஸு இருக்குது வேணும்.
ம் வச்சுடுங்க.
ஆ சரி.
அடுத்த நாள் வந்து வாங்கிக்கிறோம். ம் இது மூடியில.
எதுக்கு ஆப்ப முடி மாதிரி இருக்குது, பரவாயில்லையா?
வேணாம் வேணாம்.
சரி,
ஆ, அதான் வாங்கலையா அவங்க?
அது வாங்கலை.
நான் இதோட கூட்டிட்டு ஓடியாரு.
இப்படி ஆளும் இருக்குது.
எவ்வளோ தரேன்ருக்காங்க?
250,
280 கேட்டிங்களா? 270 சொன்னீங்களா?
270க்கு 20 ரூபா குறைச்சிட்டு 250 ரூபா தராங்க.
ம்.
இந்த நேரத்தில் கெடுக்கிறதுக்குன்னே ரெண்டு பேரும் வந்து சும்மா இருக்கவங்களும் வந்து இங்கே அதை எடு இதை எடுன்ட்டு பார்க்க வரதான் வந்து அதை எடு இதை எடுன்னு நோண்டிக்கிட்டு சும்மா வந்து நிற்கிறது, சும்மா நிற்காது. இந்த அதை எடு இதை எடுன்னு அதையும் நோண்டிக்கிட்டு இங்கெல்லாம் வந்து இந்த அங்கனக்குள்ளெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும் வியாபாரம்.
ஆமாம்மா, 4 பேர் சேர்ந்தா அப்புறம் இப்படி தான் எல்லோரும்.
அதை மாதிரி இங்கனக்குள்ளே இந்த இப்போ ஒரு செவத்த பொம்பளை போச்சே, நச பச்சான்னு பேச்சே பேச்சாது. அது இல்லாமல் கரெக்டாக
சரி சரி, அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
நகை எல்லாம் குறைக்காம
என்ன பற்றி நானும் சொல்ல வரல, அவனை பற்றி சொல்லு.
பாய்க்கா.
காய்கறி காய்கறி காய்கறி.